Subscribe to my channel.
புல்வாமாவுடைய தீவிரவாதிகளால இன்னைக்கு ராணுவ வீரர்கள் பல குடும்பங்கள் இன்னைக்கு சீரழிஞ்சு செங்கப்பட்டி செமந்தோடைய இதுல எல்லாம் இருக்கிற டயத்துல இன்னைக்கு பார்த்து இந்த டயத்தை பார்த்து காதலர் தினம் வேற கொண்டாடுறாங்க. ஆனா இது கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இது இந்த விஷயத்துக்கு வந்து இன்னைக்கு மிலிட்டரிக்காரங்களுடைய ஃபேமிலிகள் எத்தனை பேர், எத்தனை குடும்பங்கள், எத்தனை நாட்டுல இன்னைக்கு இந்தியாக்குள்ள கர்நாடகா எடுத்துக்கலாம், ஆந்திரா எடுத்துக்கலாம், பாம்பே எடுத்துக்கலாம், தமிழ்நாடு எடுத்துக்கலாம், ஒவ்வொரு மாநிலத்திலும் இன்னைக்கு குடும்பங்கள் ஃபுல்லா இன்னைக்கு இதய அஞ்சலி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதே சம்பவத்துல வந்து அவங்களுடைய பேத்திமார்களோட இதுல போறோம் இன்னைக்கு பூவை கொடுத்து இன்னைக்கு கொச்சப்படுத்துறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இந்த தேவையில்லாத விஷயத்தை இன்னைக்கு வந்து கொண்டாடுறது வந்து எங்களுக்கு அது இதாகல. அது போக இந்த காதலர் தினத்துக்கு வந்து நாங்க இன்னைக்கு கண்டிப்பாக நாங்க இதை எதிர்ப்பாக தெரிவிக்கிறோம். இதை வந்து நாங்க மாநில தலைவியை இன்னைக்கு ஹைகோர்ட்ல வந்து இதை ஒரு ஃபைல் பண்றதுக்கு நாங்க இது இருக்கோம். இதை வந்து நாங்க பொதுக்குழுவுல வந்து பேசிக்கிட்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காண்போம்ங்கிறத இதோட முடிச்சுக்கிறோம்.
இப்போ வந்து இவங்களோட தியாகத்தை இன்றைய இளைஞர்கள் நினைவு கூர்றாங்களா? ஏன்னா முன்னாலாம் நிறைய இடங்கள்ல அஞ்சலி செலுத்துவாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் யாரும் பண்றதே இல்லையே. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இல்ல, எல்லா இடத்துலையும் இப்ப என்னங்கன்னா பாம்பே, டெல்லி, கொல்கத்தா, விசாகப்பட்டினம் இந்த ஏரியாலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் பண்றாங்க. இது பண்ணும்போது இந்த கொச்சப்படுத்துறாங்க. இந்த பூவை கொடுத்து இந்த கொச்சப்படுத்துறதுனால அவங்களால வெளியே வர முடியல, அவ்வளவு குமரிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த அரசாங்கம் வந்து இந்திய அரசாங்கம் வந்து இது ஒரு தடைப்படுத்தணும். இது தடைப்படுத்துனா இந்த மிலிட்டரிக்காரங்க எத்தனை உயிரை பணைய வச்சு இன்னைக்கு அவ்வளவு பேர் செத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு இதய அஞ்சலி செய்யறதுக்கு வந்து இது தப்பே கிடையாது. அந்த இதய அஞ்சலி வந்து இன்னைக்கு ஒரு மாநில தலைவராக கொண்டாடணும்னு நான் ஆசைப்படுறோம்.
காதலர் தினங்கிறது அது ரொம்ப ஆண்டு காலமா இருக்கு.
இல்லைங்க, இல்லப்பா, இது வந்து ரோமானியா நாட்டுல வந்து மன்னர் ஆட்சி நடக்கும் போது மிலிட்டரிக்காரங்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் முடிச்சாச்சுன்னா வீரம் குறைஞ்சிரும்னு சொல்லி தடை பண்ணுனாங்க.
மாத்தணும்னா
அந்த தடை பண்ணுனதுனால ஒரு பாதர் வந்து ஒரு காதல் ஜோடிக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அந்த பாதர் வந்து திருமணம் பண்ணி வச்சு மன்னருக்கு தெரியுது. மன்னர் தெரிஞ்ச உடனே அவரை வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க. அந்த மரண தண்டனை கொடுத்த உடனே மன்னர் இறந்ததுக்கு அப்புறம் அதை ஒரு காதலத்தனமா அந்த நாட்டுல கொண்டாடுறாங்க. அது வந்து இங்க இந்தியாவுக்கு அது பொருந்தாது. அது வந்து என்னன்னா வீரம் விளைஞ்ச மண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க இது பண்றாங்க. அதை அந்த ஒரு என்னன்னாச்சுன்னா நம்மளுடைய இந்திய ராணுவர்கள் மாதிரி அங்க வந்து வீரம் இதை கூட கல்யாணம் முடிச்சா அப்படிங்கிறதுக்காக அதை கொண்டாடுனாங்க. இதை வந்து தப்பா நினைச்சுக்கிட்டு இந்த காதல் திருமணம் வந்து இந்தியாவில கொண்டாடிட்டு இருக்காங்க. அது தவறுதான விஷயம்.
இதை எப்படி தடை செய்யணும்னு சொல்றீங்க? இன்னொருத்தரோட உணர்வு இல்லை அது.
இது வந்து இது என்னன்னாச்சுன்னா அப்பா அம்மாவை காதல் திருமணமா நீங்க லவ் பண்ணுங்க, சரிங்களா, உணர்வோட பண்ணுங்க. ஆனா அக்கா தங்கச்சிக்களை அன்போட பாசத்தோட பாருங்க. ஆனா இது காதலர் தினம்னு சொல்லிக்கிட்டு கொச்சப்படுத்தாங்க. 3 மாசம் தான் இருக்கிறாங்க கோர்ட்ல. நீங்க எத்தனை கேசுகள் இருக்கு, நிலவையில இருக்கு, அவ்வளவு பேர் கோர்ட்ல தான் நிக்கிறாங்க. குடும்ப நல கோர்ட்ல வந்து இதை பார்க்க முடியாத லெவல்ல இருந்துட்டு இருக்கு. அதனால இதை தடை பண்றதுக்கு இந்திய அரசாங்கம் வந்து இதுல முயற்சி பண்ணதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது நடந்துச்சுன்னா எங்களுக்கு சந்தோஷம்.
இல்லாத பட்சத்துல
இல்லாத பட்சத்தில் மாநில தலைவியே போராட்டம் நடத்துவோம்.
எப்போ என்ன போராட்டமா?
இது நாங்க மாநில செயற்குழுக்குள்ள இதுல பேசிட்டு நாங்க முடிவு பண்ணுவோங்க.
சரி.